கிறிஸ்துவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புச் சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று SinthanaiThuligal ஐந்து ஒரு சிறிய கதையின் மூலம் அன்பின் உண்மையான ஆழத்தை நாம் சிந்திக்கப் போகிறோம். தண்ணீரில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த தேள் ஒன்றினை ஒரு மனுஷன் கண்டான். அம்மனுஷன் அதை காப்பாற்றலாம் என எண்ணி தன் கையை நீட்டி அதை பிடிக்க முயன்ற போதோ அந்த தேள் அவனை கொட்டியது. எனினும் அதை தண்ணீரினின்று காப்பாற்றும்படிக்கு அம்மனுஷன் தொடர்ந்து முயன்று கொண்டிருந்தான். தேளும் அவனை மீண்டும் மீண்டுமாக கொட்டிக் கொண்டே இருந்தது. அருகில் நின்று பார்த்துக் கொண்டிருந்த ஒருவர், திரும்ப திரும்ப கொட்டிக் கொண்டிருக்கும் தேளை காப்பாற்றாதே, நிறுத்து என்று அம்மனுஷனிடம் கூறினார். அதற்கு அந்த மனுஷனோ, கொட்டுவது என்பது தேளினுடைய சுபாவம், அன்பு காட்டுவது என்பது என்னுடைய சுபாவம். கொட்டுவது தேளினுடைய சுபாவமாக காணப்படுகின்றது என்பதற்காக நான் ஏன் எனது சுபாவத்தை கைவிட வேண்டும் என்று வினவினான். ஒருவேளை சுற்றியிருப்பவர்கள் உங்களை காயப்படுத்தினாலும் அன்பு பாராட்டுவதை நிறுத்திக் கொள்ளாதிருங்கள். உங்கள் நற்குணங்களை கைவிடாதிருங்கள். அன்பு பாராட்டுவதை கைவிட வேண்டாம். உங்கள் இருதயத்தில் அன்பை பெற்றிருப்பீர்களானால் கொடுப்பதற்கென்று நீங்கள் எதையேனும் எப்போதும் பெற்றவர்களாகவே இருப்பீர்கள். அன்பை நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டாலும் இந்த அன்பு எனும் ஒரே பொக்கிஷமே குறைந்து போகாமல் பெருகுகின்றதாயிருக்கும். அன்பை நீங்கள் அள்ளி கொடுக்க கொடுக்க இந்த அன்பென்னும் ஒரே பண்பே பெரிதாக வளருகின்றதாயிருக்கும். அன்பென்னும் இந்த ஒரே வியாபாரத்தில்தான் அன்பை நீங்கள் ஊதாரித்தனமாகச் செலவு செய்யலாம். நீங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளலாம். அதை அள்ளி அள்ளி வீசலாம். அதை முற்றிலுமாக கொடுத்துவிடலாம். அதை அமுக்கி குலுக்கி கொடுத்து விடலாம். அதை வாரி இறைத்திடலாம். ஆனால் அது ஒருபோதும் தீர்ந்து போகாது. மாறாக மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். அன்பு சகோதர சகோதரிகளே, உலகம் காயப்படுத்தினாலும் நாமோ அன்பு காட்டுவோம். அன்பே நம் சுபாவமாகட்டும். தேவன் உங்களை அன்பினால் நிரப்பி அதை மற்றவர்களோடு பகிரும் கிருபை அருள்வாராக. ஆமென்.